Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குருமுரளி. என்ற குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான பலனுங்க. வாழ்க்கையில ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. அந்த ஆசையை பத்தி தான் அந்த பலன். சுக்கிர பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி பன்னிரண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான பலன் தாங்க இது. ஏன்னா சுக்கிர பகவான் பாருங்க, உச்சமா இருந்தும் நல்ல பலனை கொடுக்கல. எப்ப இந்த சுக்கிர பகவான் வக்ரமானாரு? கரெக்டா பாருங்க, மார்ச் மாசம் ஒன்னாம் தேதியிலிருந்து பாருங்க, ஏப்ரல் மாசம் பதிமூணாம் தேதி வரை நாற்பத்தி நாலு நாட்கள் வக்ரமா இருந்தார். சூரியனுடைய கதிர்வீச்சுல பின்னோக்கி போனார். அப்ப நிறைய பேருக்கு நிறைய தடைகளை கொடுத்திருப்பார். இப்ப பாருங்க, ஏப்ரல் மாசம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் வக்ர நிவர்த்தி ஆகிறார். உத்திரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து தான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அப்ப உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை மே மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரை எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான ஒரு பலன் தான் இதை பார்க்க போறோம். அம்மன் அருள் டிவியில ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அம்மன் அருள் டிவிக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லேயே திருவருளே கிடையாது. இப்ப உச்சமான சுக்கிரன், ஆசையான சுக்கிரன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, பொதுவாக கடகராசி கால புருஷனுடைய நான்காவது ராசி தாங்க இந்த கடகராசி. இதுலயுமே பாருங்க, கடகராசிக்காரங்க இதுலயுமே நல்ல ஒரு அன்பான குணம் யார்கிட்ட இருக்குங்க இருக்கும்? கடகராசியில அதிகமா இருக்குங்க. ஒரு பாசமான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிட்டே இருப்பாங்க கடகராசிக்காரங்க. குடும்பத்து மேல நிறைய அக்கறை காட்டக்கூடிய ஒரே ராசி எதுனா கடகராசி தாங்க. பாசத்தை காட்டுங்க, எல்லா காரியத்தையும் கடகராசியில காய்ச்சிக்கலாம், சாதிச்சுக்கலாம். ஏமாந்துருவாங்க நிறைய பேர் கடகராசிக்காரங்க பாசத்தினால, வேற ஒண்ணும் கிடையாது. வேறல ஏமாற மாட்டாங்க, பாசத்துல ஏமாந்துருவாங்க. இவங்களை நீங்க வீழ்த்தணும்னா பாசத்தை காட்டினா மட்டும்தான் கடகராசியை வீழ்த்த முடியும். கீழே பகையை காட்டினா பயப்பட மாட்டாங்க. ஒரு அன்பான குணம், ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய குணம், நீதியான குணம், நேர்மையான குணம், பயங்கரமான கற்பனையான குணம், பயங்கரமா ஷார்பா வேலை செய்யும் மூளை இவங்களுக்கு மட்டும். காரியத்துல கண் மாதிரி இருப்பாங்க. எந்த வேலையா இருந்தாலும் சரி, அந்த காரியத்தை முடிக்கணும்னா கண்டிப்பா முடிச்சிருவாங்க. ஒரு தன்மையான குணம், நல்ல ஒரு ஒழுக்கமான குணம், நல்ல நேர்மையான குணம் கடகராசிகிட்ட கண்டிப்பா இருக்கும்.
அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி நாற்பத்தி நாலு நாள் வரைக்கும் அவர் சுக்கிர வக்ரமா இருந்தாருங்க. எவ்வளவு கஷ்டத்தை கொடுத்திருப்பாரு தெரியுங்களா? யார் ஜாதகத்துல சுக்கிர பகவான் பலவீனமா இருந்தாரோ அவங்க எல்லாம் எடுத்து பாருங்க, கண்டிப்பா கஷ்டங்கள் இருந்துடும். நான் எல்லாத்துக்கும் சொல்லுங்க, இது ஒரு பொது பலனா பாருங்க. இந்த சுக்கிர சுக்கிர பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி நான் கொடுக்குறேன்னா ஜாதகத்துல சுக்கிர புத்தி வருதான்னு பாருங்க. உங்களுக்கு ஜாதகத்துல சுக்கிர பகவான் எப்படி இருக்காரு மட்டும் பாருங்க. நல்ல வரா கெட்டவரான்னு பார்த்துக்கிட்டு பலனுங்க, கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் பாருங்க, நான்காம் வீட்டு அதிபதி அவர் தான். வீடு, இடம், பூமி, சுகம், அம்மா, அப்பா இதெல்லாம் அதிபதி அவர் தான். அம்மாவுக்காரர் அவர் தான், வண்டி வாகனத்துக்காரர் அவர் தான், எல்லாமே அவர் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா பதினொன்னு லாபத்தை காட்டக்கூடிய அவருக்கு அதிபதி அவர் தான். மேல் படிப்பு, பட்ட படிப்பு, லாப வருமானம் இது எல்லாமே காட்டக்கூடிய கிரகம் யாருங்க? சுக்கிரன் தான் கடகராசிக்கு. அப்ப இவர் எப்படி இருக்கிறார் உங்க விதி ஜாதகத்துல, உங்க பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சு கம்பேர் பண்ணி பாத்துக்குங்க. அவர் நல்லவரா கெட்டவரான்னு. தசாபதி ஒண்ணும் இல்லைங்க, உங்க ஜாதகத்துல சொல்லுவாங்க இத்தனை வயசுக்கு அப்புறம் இது நடக்குங்க, இந்த கிரகத்துடைய புத்தி வருது, இது நடக்கும், இத்தனை வயசுக்குள்ள இதை பண்ணிக்கங்க, இதை பண்ணாதீங்க, எதை வச்சு சொல்லுவாங்க? உங்க ஜாதகத்தை வச்சுதான் சொல்ல முடியும். அதனாலதான் நம்ம எல்லா வீடியும் என்ன சொல்லுவோம், பொது பலனா பாருங்க, விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு பலன் எடுங்கன்னு சொல்றது. இப்ப கடகத்துக்கு எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுப்பார்? கடகராசியை பொறுத்தவரை நல்ல நேரங்கள், நல்ல காலங்கள், நல்ல வெல்லக்கூடிய நேரம் உங்களுக்கு வரும். ஏன்னா இப்பதாங்க அஷ்டம சனியை முடிச்சுட்டு அப்பாடான்னு உட்காடுறீங்க. அஷ்டம சனியை முடிச்சுட்டு இப்பதான் நல்ல மூச்சே விடுறாங்க. நல்ல மூச்சு, நல்ல சிந்தனை இப்பதான் உங்களுக்கு வருது. ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. எத்தனை பேர்ட்ட அனுபவம் கேளுங்க கடகராசியார்கிட்ட, சூப்பர் அனுபவம் சொல்லுவார். வாழ்க்கையில எவ்வளவு விஷயத்த சந்திச்சீங்க, எவ்வளவு பிரச்சனை சந்திச்சீங்க, எவ்வளவு தடைகளை சந்திச்சீங்க கேட்டா ஆமான்னு சொல்லுவார். கடகராசி அவ்வளவு ஒரு தடைகள் இருந்துச்சு, நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. இது எல்லாத்துக்கும் நான் சொல்லல. சனி பகவான் யார் ஜாதகம் சரியில்லையோ அவங்க எல்லாத்துக்குமே பாருங்க, திருமண வாழ்க்கை, நண்பர்கள், கூட்டாளிகள் விரோதியா மாறுறது, ஒரு எதிர்பாராத ஒரு கண்டத்தை பாக்குறது, திடீர் ஒரு விபத்தை பாக்குறது, அப்பாவுடைய உடம்புல மருத்துவ செலவை பாக்குறது, இல்ல தந்தை தாக்கி யாருக்காச்சும் ஒருத்தருக்கு ஒரு பலவீனத்தை பாக்குறது, எடை பிரச்சனையை பாக்குறது, லாபம் வருமானம் இன்கம் பெருங்கொண்ட பணத்துல ஒரு சில சிக்கல்களை பாக்குறது, எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் தடையாகிறது, சகோதர சகோதரிகள்ட்ட ஒரு மன வருத்தத்தை பாக்குறது, எல்லாமே பாருங்க ஒரு ஸ்லோவா எல்லாமே இருந்திருக்கும். எதுவுமே ஒரு சரியா இல்லை, என்னால நிம்மதியா இருக்க முடியல அப்படிங்கிற விஷயம் நடந்திருக்கும். கடனா, பகையா, எதிரியா, வம்பா, வழக்கா, எத்தனை பேருக்கு வேலை கிடைக்காம அலைகிறாங்க தெரியுங்களா கடகராசிக்காரங்க? இன்னும் கிடைக்கல. இன்னும் நிறைய பேருக்கு இது எல்லாத்துக்கும் சொல்லல, ஒரு சில பேர் ஜாதக தசாபதி இல்லைன்னா கண்டிப்பா நான் சொன்ன விஷயம் கேட்டு பாருங்க, ஆமான்னு தான் சொல்லுவாங்க. இதுல எந்த ஒரு மறுப்பும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்த கடகராசி படிப்பா இருக்கட்டும், கல்வி எல்லாமே ஒரு ஸ்லோவான தன்மைக்கு போயிட்டாங்க. இனிமே போக மாட்டாங்க. இனிமே எதிர்காலம் சூப்பரா இருக்கு. கடகத்தை பொறுத்தவரை எல்லாமே சூப்பரா இயங்கும். தைரியமா உங்க தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. இப்பதான் நல்ல டைம், நல்ல கிரகமே உங்களுக்கு வேலை செய்யுது. இப்ப கரெக்டா சுக்கிர பகவான் வக்ர நிவர்த்தியை பற்றி யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு ஆசை, லாபம் எல்லாமே காட்டக்கூடியதான் சுக்கிர பகவான் தான். அவர் எங்கே போயிருக்காரு? ஒன்பதாம் இடத்துல திரிகோணஸ்தானத்துல உட்காந்துருக்காரு. அப்ப திரிகோணத்துல ஒன்பதாம் இடத்துல ஒரு கிரகம் இருந்தா கேட்காம எல்லா விஷயம் கிடைக்கணும். இதான் ஒன்பதாம் பாவம் தெரியுங்களா?
ஒன்பதாம் பாவம் கேட்காம கிடைக்கிறது. நிறைய நல்ல காரியங்கள், சுபகாரியங்கள், சுப செலவு எல்லாமே இந்த ஒன்பதாம் பாவம் தான். அப்போ ஒரு மனிதனுக்கு பாருங்க, ஒன்பதாம் பாவம் ஒரு முக்கியமான பாவகம். அப்ப ஜாதகத்துல இது ஒரு நல்ல ஒரு அனுகூலமா இருக்கணும். அப்ப அதனால இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, இந்த வக்ர நிவர்த்தி பயிற்சி வாழ்க்கையை மாத்தி விட்டுரும். எதிர்பாராத ஒரு வாழ்க்கையில நல்ல ஒரு எதிர்காலம், ஒரு வெற்றியை நீங்க பார்ப்பீங்க. இந்த சுக்கிர பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி உங்க ஆசையை, ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. ஏன்னா மெயினா ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடியதும் சுக்கிர பகவான் தாங்க. பொழுதுபோக்கு விஷயம் சம்பந்தப்பட்ட எல்லா கிரகமும் சுக்கிர பகவான் தான். கலைக்கு அதிபதி அவர் தான், இனிப்புக்கு காரகர் அவர் தான். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆடம்பர காரு, சொகுசு பங்களா, சொகுசு காரு, இது எல்லாமே இந்த சுக்கிர பகவான் தான். ஆசையை காட்டக்கூடிய சு சுக்கிர பகவான் தான். ஆடம்பர வசதியை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். பெருங்கொண்ட பணத்துக்கு குருவை சொல்றாங்க, தற்போதைய பணத்துக்கு இந்த சுக்கிர பகவானை சொல்றாங்க. இப்போ ஒரு விஷயம் நம்ம ஏதாச்சும் ஒரு பொருள் மேல ஆசை இருக்குன்னா பாருங்க, சூப்பரா இருக்கும். நிறைய பேருக்கு பாருங்க, இந்த ரெடிமேட் கடை வச்சிருக்காங்கன்னா சுக்கிர பகவான் நல்லா இருப்பார். வெள்ளி சார்ந்த பொருள் வச்சு நடத்துறாங்கன்னா சுக்கிர பகவான் நல்லா இருப்பார். ஸ்டுடியோ லைன் நல்லா இருக்கும், போட்டோ லைன், இது எல்லாமே அதிபதியா இருந்தா சுக்கிர பகவான் தான். சினிமா ஃபீல்டு எல்லாமே சுக்கிர பகவான் தான். சுக்கிரனும் சந்திரன் நல்லா இருந்தா நல்லா நடிப்பாங்க தெரியுங்களா, பயங்கரமா பெரிய ஆளா இருப்பாங்க. கலைகள் இவங்க இவங்களுடைய ஹேண்ட் ரைட்டிங் பாருங்க, சூப்பரா இருக்கும். சுக்கிரன் வந்தா ஒருத்தரை பார்த்தவொன்னே கவர்ந்துருவாங்க. பாக்குறதுக்கு அறுபது வயசுமா இருக்கு, ஆனா தோற்றம் முப்பது வயசுமா இருக்கும். இதாங்க சுக்கிர பகவான். அப்ப ஜாதகத்துல எப்படி பாருங்க, இளமையான கிரகம் சுக்கிரன் சொல்றாங்க. அப்ப எல்லார் ஜாதகத்திலையும் சுக்கிர பகவான் நல்லா இருக்கணும். அப்பதான் இல்லற வாழ்க்கை நல்லா இருக்க முடியும். இவ்வளவு ஒரு முக்கியமான கிரகமா அந்த சுக்கிர பகவான் வர்றாரு. அப்ப நிறைய பேருக்கு நல்லா பாருங்க, சுக்கிர பகவான் ஒரு சில பேர் நல்லா இருந்தா யோகத்தை கொடுப்பார், இல்லைன்னா சரியான ஒரு பலவீனத்தை கொடுப்பார். இப்ப அவர் வக்கர நிவர்த்தி ஆகிறார். அப்ப நிறைய பேருக்கு நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா? கண்டிப்பா நல்லது நடக்கும். நல்ல ஒரு மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில வரணும். இதான் சுக்கிர பகவான் செய்யக்கூடிய வேலை. ஏன்னா அவர் ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. பாக்கியஸ்தானத்துல கடகராசி இருக்கும்போது நான் கண்டிப்பா இங்க நல்ல பலன் கண்டிப்பா கிடைச்சிரும், கெட்ட பலன் நடக்காது. நிறைய பேர் இந்த கடகராசியை பொறுத்தவரை இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி பயங்கரமான ஒரு மாற்றத்தை கொடுக்கும். வாழ்க்கையில எதிர்பாராத ஒரு வெற்றி வரும். ஏன்னா எடுத்தவன சுபகாரியம் சுப செலவு கண்டிப்பா குடும்பத்தை நடக்குங்க கடகராசியை பொறுத்தவரை. இப்ப வீடு கட்டுறதோ, இடம் வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ நிறைய பேர் போகலாம். திருமண வாழ்க்கை நிறைய பேர் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க பாருங்க. நான் சொன்ன டேட்டுக்கு அப்புறம் பாருங்க, கண்டிப்பா நடக்கும். ஏப்ரல் பதிமூணு பதினேழுல இருந்து பாருங்க, மே மாசம் முப்பத்தி ஒண்ணாம் தேதி வரை கண்டிப்பா மே மாசம் பதினாலு பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, நிறைய பேருக்கு பாருங்க சுபகாரிய சுப செலவு நடக்கும் பாருங்க. ஏன்னா வைகாசி மாசம் வந்துடும் அங்கிட்டு. அதனால நிறைய பேருக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா உண்டு. இப்ப முப்பத்தி ஒண்ணுக்கு முப்பத்தி ஒண்ணாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, நிறைய பேருக்கு பதினாலு பதினெட்டு மே மாசம் இதுக்கப்புறம் பாருங்க, நிறைய திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை எல்லாமே சூப்பரா இருக்கும். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், வேலை உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் தேடி வரக்கூடிய அமைப்புகள், வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்காக தான் உங்க பக்கம் சாதகமா வரும். பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல உள்ள பிரச்சனை சரியாகும். குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைக்குங்க. ஏன்னா குழந்தை பாக்கியம் கண்டிப்பா உண்டு.
உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் வரும். இனிமே கவலையப்படாதீங்க. ஏன்னா உத்தியோகத்துல நீங்க மாறிதான் ஆகணும், ஒரு இடம் மாற்றம் பண்ணிதான் ஆகணும். வே கொஞ்சம் தூரத்துல வேலை கிடைக்கலாம். தாய் மாமா உறவு உடம்பு சார்ந்த விஷயம் ஒரு பலவீனத்தை கொடுக்கும். தந்தையோட உடம்பு ஒரு பலவீனத்தை கொடுத்துருக்கும். இனிமே மருத்துவ செலவு குறையும் பார்த்து. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கை கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். நிறைய பேர் நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய நேரம் வருது. வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கலாம். நிறைய பேர் ப்ரொமோஷன் வரும். இப்ப எனக்கு பின்னாடி வேலை பார்த்தவங்க ப்ரொமோஷன் வாங்கிட்டாங்க, எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும்னு சொல்றாங்கல்ல, கண்டிப்பா ப்ரொமோஷன் வரும். வேற கம்பெனி மாறுறது எல்லாமே பண்ணிக்கலாம். வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறுறது, பெருங்கொண்ட லாபம் வருமானம் எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். சுக்கிர பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி. நிறைய பேர் லாட்ரி வாங்க எடுக்கிறீங்கன்னா தயவு செய்து எடுங்க, இனிமே நல்லா இருக்கும் யோகம். ஏன்னா பதினொன்று கூடியவர் ஒன்பதாம் இடத்துல உச்சமா இருக்காரு. இப்ப ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா லாட்ரி யோகம் ஆட்டோமேட்டிக்கா அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்க, நல்ல ஒரு யோகம் சூப்பரா வேலை செய்யும் பார்த்து. கடகராசிக்கு கமிஷன் ஏஜென்சி, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, நகை கடை வச்சிருக்கவங்க, வட்டி தொழில் பண்றவங்க, ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் பண்றவங்க, மெயினா உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் ஹெல்த் தான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஹெல்த் பிரச்சனை, மருத்துவ செலவு பண்ணாம நீங்க இருந்திருக்க மாட்டீங்க. இனிமே மருத்துவ செலவு குறையும் பார்த்துக்கோங்க. நிம்மதியான ஒரு தருணத்தை பார்ப்பீங்க. ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, டாக்டர் சார்ந்த விஷயம், ஐடிஐ ஃபீல்டு இதெல்லாமே நல்லா இருக்குங்க கடகத்தை பொறுத்தவரை. இனிமே நீங்க தைரியத்துக்கு வாங்க, பழசே பழசே நினைக்காதீங்க. புதுசா நம்ம வாழ்க்கைக்குள்ள வந்துட்டோம் சொல்லி வாங்க. ஏன்னா ஏப்ரல் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு சுபிட்சம் நடக்குது. ஏன்னா புதன் பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு, சுக்கிர பகவான் வக்ர நிவர்த்தி, எல்லா கிரகம் வக்ர நிவர்த்தி ஆகும்போது இங்க நல்ல பலன் வந்துடும். அதனால நீங்க தைரியத்தை மட்டும் விடாம கண்டிப்பா பயணிங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். பெண்களுக்கு எந்த ஒரு காரியம் வெற்றிகள் தேடுவது. இப்ப நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அவர்கள் முதல் நட்சத்திரம் புனர்பூசணத்துல பிறந்தவங்க. ஒரு பொறுமையான குணம், ஒரு அன்பான குணம், ஒரு தன்மையான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். ஆனா இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. புனர்பூசணத்துல பிறந்தவங்க ரொம்ப தடையை பார்த்தீங்க. வேலை கிடைக்காம, உத்தியோகம் கிடைக்காம, ஒரு வம்பு வழக்கு பிரச்சனை எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். ஆன்மீகத்துறை சூப்பரா இருக்கும். வெளிநாடு வெளியூர் நல்லா இருக்கும். வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும். தொழில் நல்லா இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். நீங்க எந்த காரியம் எடுத்தாலுமே இனிமே எதிரிகளை வெல்லக்கூடிய திறமை உங்களுக்கு வரும். இதுதான் புனர்பூசணத்துல பிறந்தவங்க சூப்பரா டைம் இருக்கு பாத்துங்க. காரியத்தை சாதிக்க பாருங்க. இனிமே வெற்றியா தான் உங்களுக்கு வரணும். நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு. அடுத்து பூசணத்துல பிறந்தவங்க இந்த அஷ்டம சனியால் ரொம்ப கஷ்டப்பட்டது நீங்க தான் இருப்பீங்க. இந்த அஷ்டம சனியோட தாக்கங்கள் இனிமே குறைஞ்சிருச்சு. இந்த சனி பெயர்ச்சி ஆகிட்டாரு. இனிமே கவலைப்படாம பயணிங்க. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். பெரிய மார்க் வாங்குவீங்க. அரசாங்க வேலை நல்லா இருக்கும். அரசியல் மூலம் நிறைய காரியத்தை சாதிக்கலாம். பொதுமக்கள் ஒரு நல்ல பேர் கிடைக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். ஒரு இடமாற்றம் கண்டிப்பா உண்டு. அது நல்லதா வரும். நல்ல ஒரு மாற்றமா நீங்க பாத்துக்கலாம். அதாவது இந்த பூசணத்துல பிறந்தவங்க. அடுத்து ஆயிலியன்ஸ்ல பிறந்தவங்க நல்ல ஒரு டேலண்டான குணம் இருக்கும். புத்திசாலியா இருப்பீங்க. I T I field, share marketing, commission agency, real estate business எல்லாமே நீங்க தான் பண்ணுவீங்க. உங்களுடைய கமிஷன் வியாபாரம் எல்லாமே நல்லா இருக்கும். ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்கும். எழுத்து கணிதத்துறை நல்லா இருக்கும். பேங்க்ல வேலை பார்க்கறது நல்லா இருக்கும். கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருக்கும். உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும். தொழில் பண்றவங்களுமே தைரியமா ஜாதக பத்தி தசாபதி தொழில் பண்ணுங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி நிறைய மருத்துவ செலவு பண்ணிருப்பீங்க, நீங்க பண்ண மாட்டீங்க. இனிமே நீங்க போகக்கூடிய பதை எல்லாமே ஒரு வெற்றி பதையா சூப்பரா வருது. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய வக்ர நிவர்த்தி பெயர்ச்சி கடகராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.